சவுதி அரேபியாவில் இருக்கும் சுரங்கப்பாதைகள். அதாவது இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அபஹா ஷார் என்ற இடத்துல இருந்து முகைல் என்ற இடத்துக்கு, அதாவது ஜீசானுக்கு போகிற வண்டியெல்லாம் முகைல் என்ற இடத்துக்கு இறங்குறதுக்காக இது வச்சிருக்குது. இந்த சுரங்கப்பாதை இருக்குது. இந்த சுரங்கப்பாதையில் மொத்தம் ஒரு 11 சுரங்கப்பாதை இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோமீட்டர் மேலேருந்து இறங்கணும். அதாவது இங்கால நஜரானில் இருந்து வாதி தவசர், ரியாத், தம்மாம் இந்த சைடில் உள்ள எல்லா வண்டியுமே பெரிய பெரிய டெய்லர் எல்லாருமே லோடு ஏற்றிட்டு ஜீசானுக்கு வாரதாக இருந்தால் ஒன்றில் ஜித்தாவால் சுற்றி வரணும், இல்லை இந்த முகைல் என்ற அபஹாக்கு ஹமிஸ் முசைன் வந்து அபஹா வந்து இந்த முகைலால் வந்து தான் இறங்க முடியும். வேறு எதாலையுமே பெரிய வண்டிக்கு வழி இல்லை, சின்ன வண்டிகளுக்கு கிட்ட வழி இருக்குது. அப்படி இல்லைன்னா ஜித்தாவால் சுற்றி வரணும். ஜித்தாவால் சுற்றி வரணுன்னா இதை விட அவங்கவுங்களோட இருக்கிற ஏரியாவை பொறுத்து கிட்டத்தட்ட ரியாத்துலேருந்து வரேன்னு சொன்னால் 250 கிலோமீட்டர் அதிகமாக சுற்றி வரணும் ஜித்தாவில் சுற்றி வரண்டா. அதை விட ரெண்டாவது பிரச்சனை என்றால் இந்த சுரங்கப்பாதை வந்து 4.5 மீட்டர் உயரமான வாகனம் மட்டும்தான் போக முடியும். அதுக்கு மேலதிகமாக உயரமாக இருக்கிற வாகனம் வந்து ஜித்தாவால் சுற்றி தான் பொருட்களை ஏற்றிட்டு வரணும். 4.5க்கு மேலே இருக்கிற எல்லாம் ஜித்தாவில் சுற்றி தான் வரணும். அடுத்தது வந்து இது கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோமீட்டர் நீளம் இருக்குது. அவ்வளோ இறக்கத்துக்கு. நான் இப்போ இது வந்து ஒரு 8 நிமிஷம் வீடியோவை உங்களுக்கு டக்குன்னு வேகப்படுத்தி காட்டியிருக்கேன். இவ்வளோத்தையும் சுருக்கி காட்டியிருக்கேன். இவ்வளோ வேகமாக இதில் போக முடியாது. ஒரு 20-25 கிலோமீட்டர் ஸ்பீடில் மட்டும்தான் போக முடியும். அதுவும் என்ஜின் கண்ட்ரோல் பிரேக் எல்லாம் வச்சு தான் லொரி எல்லாம் போக முடியும். தனி பிரேக்கில் மட்டுமே போக முடியாது. அடுத்தது இது என்னென்னு சொன்னால் நைட்டில் பின்னேரத்தில் 5 மணியோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. காலையில் 7-8 மணி தான் சில வேளையில் ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ ரோடு கிளியர் ஆனால் தான் ஓப்பன் பண்ணுவாங்க.